Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வில்லேஜிலலாம் சில சடங்குகளை இன்னமும் கடைபிடிச்சிக்கிட்டு வராங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெண்ணுக்கு திருமணமாகி ஒரு ஐந்து வருடம் ஆகி குழந்தை இல்லை, ஒரு பத்து வருடம் ஆகி குழந்தை இல்லைன்னா, இந்த உலக மக்கள் பெண்களே என்ன பண்ணுவாங்க, சில நல்லது கெட்டதுக்கு அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுன்னா அவங்கள முன்னாடி வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதே மாதிரி விதவைகளா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இளம் விதவைகள், கணவன் இறந்து இளம் விதவைகளா இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் நானே பார்த்துருக்கேன் வில்லேஜில். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, எதிரில் வந்தாங்கன்னா எங்கன்னா ஒரு நல்லது கெட்டதுக்கு கடைக்கோ வேலைக்கோ வியாபாரத்துக்கோ ஏதோ ஒரு நல்ல வேலை மு முக்கியமான விஷயத்துக்காக போறாங்கன்னா, அவங்க எதிரில் வந்தாங்கன்னா உடனே திரும்பி போய் வீட்டில் போயிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அவங்க போயிட்டாங்களான்னு எட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி போவாங்க. இல்லைன்னா அன்னைக்கு போகவே மாட்டாங்க, ஒரு கெட்ட சகுனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு சடங்குகளும் எதற்காக? அது அவங்கள எந்த அளவுக்கு அவங்கள வந்து நாறு நாரா குத்தி கிழிக்கும், அவங்கள வேதனைப்படுத்தும், அது அவங்கள எந்த அளவுக்கு மன க கிளேசத்துக்குள்ளாக நடத்தும். அன்னாள் அப்படிதானே கஷ்டப்பட்டா, அன்னாள் அப்படிதானே ஒதுக்கி ஒதுக்கி வச்சாங்க. இப்ப பாருங்க, இந்த இது இன்னமும் நடந்துட்டு இருக்குது. அதை தான் நான் சொல்றேன், எதுக்கு இதெல்லாம்? கர்த்தர் அவங்களுக்கு என்னைக்கு கொடுக்குறாரோ அன்னைக்கு அவங்க பெற்றுக்கொள்வாங்க. உங்களுக்கு நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அப்படிப்பட்ட பெண்களுக்காக இந்த வசனம் ஏசாயா அறுபதாம் அதிகாரத்துல பதினான்கு பதினைந்து நான் வாசிக்கிறேன். உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்லுவார்கள். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தா, ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். இந்த வசனம் எவ்வளவு அழகா சொன்னது இல்ல? எந்த ஸ்திரீகள், எந்த பெண்கள், எந்த பெரியவங்க உங்களை வந்து அசட்டை பண்ணி உங்களை அற்பமா எண்ணி, நீ இதை தொடக்கூடாது, நீ முன்னாடி வந்து நிக்காத, நீ எதிரில் வராத, நீ வீட்லயே இரு அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு மாதிரி மனசை கஷ்டப்படுத்துறாங்களோ, அவங்களுடைய சொந்த பந்தங்கள், அவங்களுடைய பிள்ளைகள், பேத்திகள் வந்து ஒரு நாளைக்கு உன் கூட இருப்பாங்களாம், வந்து உன் கூட சேர்ந்துப்பாங்களாம். அக்கா என் கூட பேசுங்க, அக்கா எங்க வீட்டுக்கு வாங்க, அக்கா எனக்கு இதை வாங்கித்தாங்க, நான் உங்க கூட வரட்டுமா, உங்க வீட்டுல கொஞ்ச நேரம் இருக்கட்டுமான்னு சொல்லி ஓடி ஓடி வந்து உங்க கூட பேசுவாங்களாம். ஏன் தெரியுமா? ஆண்டவர் சொல்றாரு அந்த இடத்துல, உன்னை ஒடுக்கினவர்கள் பிள்ளைகளும் வந்து உன்னிடத்துல குனிந்து உன்னிடத்துக்கு ஓடி வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் உன்னை அசட்டா பண்ணினாங்களோ, யாரெல்லாம் நீ எதிரில் நிக்காத, தள்ளி நில்லு, நீ எல்லாம் முன்னாடி வந்து நிக்காத, நல்ல குழந்தை பெத்து எடுத்தவங்க, நல்ல ஒரு ஆஹ் எல்லாத்துலயும் சம்பூர்ணம் அடைஞ்சவங்க முன்னாடி வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்களா? ஒரு நாள் அவங்களே உன்னை வந்து கூப்பிடுற அளவுக்கு கர்த்தர் செய்வார். ஏன் தெரியுமா? அப்போ தெரிஞ்சுப்பாங்க அவங்க, மெய்யாகவே கர்த்தர் இவங்க கூட இருக்கிறாங்க, மெய்யாகவே இவங்க தேவனுடைய பிள்ளை, அதனாலதான் இவங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அவங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் உன்னை என்ன பண்ணுவாரு, ஆஹ் கர்ப்பம் தரிக்கும்படியா செய்து உனக்கு பிள்ளைகள் பிறக்கும்படியா செய்வாங்க. உன்னுடைய பிள்ளைகளை பார்க்கும்படியாக தான் இப்படிப்பட்ட உங்களுடைய பிள்ளைகள் ஓடி வந்து உன் பாதப்படியில உட்கார்ந்து கிடப்பாங்களாம். அக்கா உங்க பிள்ளைய எங்கிட்ட கொஞ்சம் கொடுங்கக்கா, ரொம்ப அழகா இருக்கு உங்க பிள்ளைங்க, ஏன் நான் கொஞ்ச நேரம் தூக்கிக்கிறேன்க்கா, எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டுமாக்கா அப்படின்னு சொல்லி நான் சாப்பாடு ஊட்டுட்டுமாக்கா சொல்லி உங்க வீட்டுக்கு வந்து உன் பக்கத்துல உட்காந்து உன்னை அந்த அளவுக்கு அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எத்தனை இடத்துல நீங்க அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல எல்லாம் அவங்கள தள்ளி வச்சாங்களோ, ஒதுக்கி வச்சாங்களோ, நீ வேண்டாம் நீ தள்ளி நில்லுன்னு சொன்னாங்களோ, அவங்களே ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ வாமா, நீ வரலையாமா, வாமா, நீங்களாம் வரணுமா அப்படி சொல்லி கூப்பிடுவாங்க பாருங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில மாற்ற போகிறார். தேவ பிள்ளைகளே, பெண்களே, கவலைப்படாதிருங்க. நிச்சயம் ஒரு நாள் உங்களை அசட்டை பண்ணினவங்க முன்பாக உங்க தலை நிமிரும். அதுதான் தேவன். அவருடைய அன்பு அவ்வளவு பெரியது. தன்னுடைய பிள்ளைகளை யாராவது அசட்டை பண்ணீங்கன்னா, என் பிள்ளைங்களையா நீங்க அசட்டை பண்றீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுறது, அப்படிப்பட்ட அவங்க முன்பாக உயர்த்தி வைக்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். அந்த தேவனை நம்பி இருங்கள், ஒரு நாள் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. இந்த ஊர்ல நடக்கிற இந்த எல்லா விதமான சடங்குகளையும் நீங்க வந்து நீக்கி போட்டு இந்த நவீன காலத்துல ஏசப்பா கர்த்தர் எந்த நேரத்துல கொடுக்கிறாரோ அந்த நேரத்துல பெற்றுக்கொள்வாங்க. யாரும் தள்ளப்பட்டவர்கள் அல்ல, யாரும் ஒதுக்கப்பட்டவர்கள் அல்ல. எல்லாரையும் நினைவு கூர்ந்து வெக்கப்பட்ட இடத்துல அவங்க தலையை உயர்த்தி வைக்கும்படி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.